மலை ஒய்யார கழுகு மலை மச்ச ஒய்யார கழுகு மலை பாதி படந்த மலை தங்கமத்தில்லாலோ, பாதி படந்த மலை தங்கமத்தில்லாலோ, நான் படுத்துறங்கும் பஞ்சு மெத்த தங்கமத்தில்லாலோ, நான் படுத்துறங்கும் பஞ்சு மெத்த தங்கமத்தில்லாலோ. போடு சில்வர் குடம் எடுத்தே இந்தா ஏ இந்தா ஏ இந்தா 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 சில்வர் குடம் எடுத்தே ஏமத்த கோமாளி அட ஏ மச்சா அடடட ஏ மச்சா ஏமாளி. சில்வர் குடம் எடுத்தே ஏமத்த கோமாளி அட ஏ மச்சா ஏமாளி. சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை தண்ணிக்கு போறேன் தங்கமத்தில்லாலோ, சின்ன பிள்ளை தண்ணிக்கு போறேன் தங்கமத்தில்லாலோ, நான் படுத்துறங்கும் பஞ்சு மெத்த தங்கமத்தில்லாலோ, நான் படுத்துறங்கும் பஞ்சு மெத்த தங்கமத்தில்லாலோ. போடு மச்சான், சும்மா இழுத்து வாங்க பார்ப்போம்.
ஆத்தாடி
பிளாஸ்டிக்கோட மடுத்தே ஏ
இந்தா ஏ இந்தா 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 இந்த
நல்ல மேலோட்டமா இருப்ப பார்த்து பிளாஸ்டிக்கோட மடுத்தே ஏமத்த கோமாளி அட ஏ மச்சான் அடடட ஏ மச்சான் ஏமாளி ஏ மச்சான் கோமாளி. பிளாஸ்டிக்கோட மடுத்தே ஏமத்த கோமாளி அட ஏ மச்சான் ஏமாளி அட ஏ மச்சான் கோமாளி. பிஞ்சு புள்ள பிஞ்சு புள்ள பிஞ்சு புள்ள தண்ணிக்கு போறேன் தங்கமத்தில்லாலோ,
தங்கமத்தில்லாலோ பெஞ்ச புள்ள தண்ணிக்கு போனே தங்கமத்தில்லாலோ, நான் படுத்துறங்கு மஞ்சு மெத்த தங்கமத்தில்லாலோ, நான் படுத்துறங்கு மஞ்சு மெத்த தங்கமத்தில்லாலோ. ஆமோ அடியே
அடியே ஏன்டி இப்ப கத்துற நீ?
என்னடி கூட்டத்துல போய் ஆடுற அலப்புற மின்னுக்குற குளுக்குற சின்னுக்குற, நீ ஏன் கத்துற?
அடியே எத்த தண்டி வார்த்தை கேட்டபடி ஏன் கத்துறியா? ஏண்டி ஏன் புருஷன் நைட்டுன்னு பார்க்காம பகல்னு பார்க்காம சம்பாரிச்சு சேலை சாக்கெட்டு நகையெல்லாம் வாங்கி கொடுத்தால போட்டு ஆட்டுவே அலப்புவே மினுக்குவே.
என்னடி சம்பாரிச்சு
உனக்கு எங்கன்னா வலிக்கிறேன் சக்காலத்தி.
ரொம்ப ஆட்டாதாக்கா அந்த கீழே விழுந்துரும்.
எத்தனை ஊக்குத்தரவா போட்ட தெரியுமா?
எல்லாம் ஓசி.
இவர் யார் தெரியுமாடி?
அவர் யாருடி?
எனக்குன்னு வந்திருக்காரு பாரு.
அந்த என்னடி கணக்கம்பட்டியார் மாதிரி.
அடியே, இவர் தான் தாய் மாமே.
என்னடி தாய் மாமாவா?
ஆமா, இவங்க தான் என்னை 15 வருஷமா வச்சிருந்தாங்க.
என்ன சொல்ற? 15 வருஷமாவா?
நெசமா மச்சான். ஆளை பத்தியா எவ்வளவு அழகு, சிரிச்ச முகம்.
ஆமாங்கிறேன்.
ஏண்டி ஏதிர இப்படி உட்கார்ந்துருக்காரு தெரியுமா?
என்னடி ஏன் அவர் உட்கார்ந்துருக்காரு?
எனக்காக உழைச்சு உழைச்சு ஓடா தேய்ச்சு போய் எங்க மாமா இப்படி உட்கார்ந்துருக்காரு.
அப்படி என்னத்தடி அவர் உழைச்சாரு?
இப்படி உட்கார்ந்த சேரு உடஞ்சு போயிருமா, நீட்டிக்கிட்டு சேரல. ஏண்டி ஒரு நாள் கூட வீட்டில் இருக்க மாட்டார் எனக்காக.
என்ன இது ஏன்டி இப்படி தெரியுது
எங்க மாமா நினைச்சு எப்படி பாடுவேன் தெரியுமா? ஏண்டி என் மாமா நினைச்சு உசுரா இருக்கே உன் மேலதானே,
நினைச்சு? சரி,
உசுரா இருக்கே உன் மேலதானே.
உள்ளமலா நிறைஞ்சையே மாமனே, உன்னை விட்டு என்ன பிரிச்சோம், என்னை விட்டு உன்னை பிரிச்சு ஆண்டவனோடு நாடகந்தானே, உசுரானா இருக்கேன் உன் மேலதானே. ஒண்டிக்க புல உருகு வேலையில மாமா ஓடி புடிச்சேன் உளுந்து கொள்ளையில, என்ன கட்டி பிடிச்ச கரும்பு காட்டில மாமா காதல் புரிஞ்ச களத்து மேட்டில, ஒத்தையடி பாதையில வழி மறிச்ச செத்த நின்னு பேசுறேன்னு கைய புடிச்ச, தட்டி விட்டு போகும் போது தான் அடிச்ச, கண்ணீர் விட்டு அழுகும் போது தொடச்சு விட்ட மறப்பேன உன்னை என்னாலும் மாமா உசுரானா இருக்கேன் உன் மேலதானே, உள்ளமலா நிறைஞ்சையே மாமனே, உன்னை விட்டு என்ன பிரிச்சோம், என்னை விட்டு உன்னை பிரிச்சு ஆண்டவனாடுகிறான் நாடகந்தானே, உசுரானா இருக்கேன் உன் மேலதானே.
அப்படி இருப்பேன்டி. எங்க மாமா காலைல எந்திரிப்பாங்க, வேலைக்கு போயிடுவாங்க, இருட்டோட வீட்டுக்கு வருவாங்க.
சரி, எந்திரிப்பாக போவாக, எல்லாம் இருட்டோட தான் வருவாங்க.
ஏண்டி ஓ புருஷன் மத்தனே வந்துடுறான். எங்க வீட்டுக்காரர் அப்படி இல்லடி, இருட்டோட வீட்டுக்கு வருவாங்க. நல்லா சமைச்சு போடுவேன்.
நல்லா சமைச்சு போடுவீங்க.
என்னென்னங்கிற கோழிக்கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி, ஆட்டு முட்டை.
என்ன நாடி? கோழிக்கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி, எடுவட்ட முட்டை, கோழிக்கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி முட்டை.
ஏண்டி? ஆ மாமா அன்னைக்கு என்னமோ வாயிட்டு என்ன தண்ணி ரெண்டு என்ன அது?
ஏன் அது இதுடி இப்ப பாரு.
ஏண்டி அது என்னன்னு கேள்வி அவர் சொல்லுவார் நல்லா.
சொல்லுங்கண்ணே.
கொட்டை.
இங்க கணக்கு பண்ணிட்டு போகாத வந்துருவேன். சொல்லுடி.
இப்ப சொல்ல கேட்கல.
ஏண்டி அட கொட்டையே கடிக்கல, இதை கொட்டையை விட மாட்டாங்க கறிக்கரையில. அதான் அரை மணி நேரம் தருக்கு தருக்குன்னு போட்டு மின்னுக்கிட்டு கிடந்தியோ.
கருமா நல்லா சமைச்சு போடுவீங்க.
நல்லா சமைச்சு போடண்டி, நல்லா சாப்பிட்டுட்டு அவங்க பாட்டு தூங்கிட்டாங்கடி.
சாப்பிட்டுட்டு தூங்கிடுவாரா?
எப்ப முழிப்பாரு முழிப்பாரு ஏங்கி கண்ணை ஒரு பக்கம் வீங்கி.
ஏங்கி அப்படியா வீங்குச்சு?
என் மாமா முழிப்பாரு வீங்காதா? நீ முழிச்சு பாரு தெரியும்.
சரி சரிடி.
இன்னும் உனக்கு ஒன்றும் நடக்கல, அதனால தெரியல. மாமா வருவாங்கன்னு மல்லாக்கப்படுத்திருந்தேன்.
ஏ மாமா
விளக்க மாத்து கட்ட. என்னடி ஏன் மாமன ஓ மாமங்கிற?
ஏன் உங்க மாமால கூப்பிடல, நான் எங்க மாமா கூப்பிடுறேன்.
ஆ அப்படியாடி. மாமா வருவாங்கன்னு மல்லாக்க படுத்திருந்தேன், மல்லாக்க படுத்திருந்தேன். மாமா ஏ மாமா, மாமா வருவாங்கன்னு மல்லாக்க படுத்திருந்தேன், மல்லாக்க படுத்திருந்தேன். மாமே ராமலைய மாமே விட்ட மாடு மிதிச்சிருச்சு. என்னடி அதோட அத்துக்கிட்டு எங்க அத்தை மேட்டு வந்துட்டேன்டி.
என்ன சொல்ற?
என்னடி அவ போயிட்டா நான் அந்த ஆடி. இது யார் தெரியுமாடி?
யாரடி அது? எங்கடி மண்டை எங்கானா ஆளை எங்கானா?
உனக்கு மறுவாதி அம்படுத்தா.
ஏண்டி
எப்படி மண்டே வச்சுக்கிட்டு எப்படி உட்காந்துருக்காரு, மண்டையும் காணும் தொண்டையும் காணுங்கிற.
இருக்கா?
அப்புறம் இல்லையாக்கும். இவர் தானே எங்க அத்தை மையன்.
ஐத்தமையன் ஐத்தா.
ஆயிட்டா. உங்க பேர் என்ன? உங்க பேர் என்ன? பேர் இல்லையா?
பேர் இல்லையா?
எங்க அப்பத்தா வைக்கலையா?
நல்லா கையடி.
ஏ என் மாமியா வைக்கலாண்டி.
அப்புறம் எப்படி கூப்பிட சொட்டனா?
எங்க அத்தை வாயந்தி ஒரு சொல்ல பயந்து போய் பேரு வைக்கல.
ஐத்தம்.
எங்க அத்தை 4 வருஷம் வச்சிருந்தாருடி. ஆனா பாடா படுத்துட்டாரு மனுஷன்.
அப்படி என்ன பண்ணாரு?
ஏண்டி ஒரு நாளைக்காவது வீட்டுல இருக்கிற முன்னாடி எங்க போனாலும் சொல்ல அப்படி இட்டுச்சடா பாத்துட்டா அவர் மட்டும் போயிருவாரு.
ஆமா, சொல்லாம போயிட்டார். சரி, அவரை நினைச்சு
ஆனா இவர் நினைச்சு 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 அப்படியே உசுரே வச்சிருந்தேன் என் மனசுல.
அவரை நினைச்சு நினைச்சு உசுரா இருந்தியா?
ஆமா, உசுரா நான் இருக்கே உன் மேலதானே மாமா.
எப்படி? யாரடி அது?
ஏண்டி உசுரா நான் இருக்கே உன் மேலதானே, உள்ளமெல்லாம் நிறைஞ்ச ஏ மாமனே, உன்னை விட்டு என்ன பிரிச்சும் என்னை விட்டு உன்னை பிரிச்சும் ஆண்டவனு ஆடுகிற நாடகம் தானே, உசுரா நான் இருக்கே உன் மேலதானே. அப்படி இருப்பேன்டி.
சரி, 6 மாசம் காணாம போயிட்டாரு.
6 மாசம் காணா போயிட்டாரு. எங்க ஐத்தனை தேடி தேடி ஐத்த வருவாங்கன்னு ரொம்ப அகலமாக படுத்திரு.
தேடி ரொம்ப அகலமாவா?
நல்லாதான் போட்டிருக்கேன். வர போகணும் மோதிரம், இங்கிட்டு காப்பணும் மோதிரம். என்னை வச்சிருக்கும் போது ஒண்ணு கூட வாங்கி தர மாட்டேன்டியே. ஐத்த வருவாங்கன்னு அகலமாக படுத்திருந்து, அகலமாக படுத்திருந்து. ஐத்தா ஐத்தா வருவாங்கன்னு
ஐத்த வருவாங்கன்னு அகலமாக படுத்திருந்தேன், அகலமாக படுத்திருந்தேன், ஐத்தான காண
ஐத்தான காணலையே. ஐத்தா விட்டு ஆடு கடிச்சிருச்சு.
எதுல?
கடிச்சாலும் பரவாயில்லடி, கொத்துன்னு நினைச்சு கொலையோட புடிக்கிட்டு போயிருச்சு.
சரி,
அதோட அத்துக்கிட்டு எங்க அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன்.
அது எங்க
எங்க அம்மா வீட்டு தெரியாது உனக்கு? கந்தரா கோட்டை வந்துட்டேன்டி.
வந்துட்டா கள்ளுக்காரம்பட்டி.
வந்து 6 மாசம் இருந்து பார்த்தேன், சத்தியமா என்னால இருக்க முடியல.
6 மாசம் இருந்து பாத்துங்க. ஏண்டி
நான் ஒருத்தரை லவ் பண்ணேன், கொத்தனாரு.
அது யாருடி? கொத்தனாரா?
ஏன்டி கத்துற?
ஏ கொத்தனாரான்னு கேட்டேன்.
அந்த மனுஷனுக்கு தாண்டி 1200 ரூபா சம்பளம்.
பரவாயில்லையே.
ஒரு 200 ரூபா போட்டுமே, ஒரு குவார்டர் ஸ்நாக்ஸுக்கு போட்டுமே, பாக்கி 1000 ரூபா மிச்சம் இருக்கல யூடியூப்புக்கார மச்சான்.
சரி போகட்டும். ஆமா
அதை வச்சு குடும்பம் ஜாம் ஜாமுன்னு பண்ணலாம்னு கல்யாணமும் பண்ணிட்டேன்டி.
சரி.
கல்யாணம் பண்ணதும்
என்னது?
ஃபர்ஸ்ட் நைட்டுக்கா. ஐயா ஐயா ஏன் இப்படி பயப்படுறாளே, எனக்கே பயந்து வந்துருச்சு. ஏண்டி போனதுன்னா நீ ஏண்டி பயப்படுற?
என்ன?
ஏண்டி ஃபர்ஸ்ட் நைட் அதுவும் போய் பார்க்குறேன்டி, ஆளை காணவே காண முடி.
சரி.
எங்கே போய் தொலைஞ்ச என்ன திரும்பி பார்க்குறேன். நைட்டு 10:30 மணிக்குடி ஒரு செவுத்து ஓரம் மட்டை மலை நிப்பாட்டி வச்சுப்புட்டு சாயந்தரம் சாந்த குழச்சிக்கிட்டு இருக்காண்டி எடுவட்ட பையன் ஃபர்ஸ்ட் நைட் ரூமில்.
சரி. வச்சுப்புட்டு எது பஸ் ஸ்டாண்ட் ரூம்ல? எதுக்கு?
நான் எதுக்குன்னு தாண்டி கேட்டேன்.
சரி,
என்னை பார்த்து ஒரு வார்த்தை கேட்டு புட்டாண்டி.
அப்படி என்னடி கேட்டான்?
ஏதாவது பெரிய ஓட்டையா இருந்தா அடைக்கணுமா முடியாது, சாந்த குலைக்கிறாங்க எடுவட்ட பையன்.
ஃபர்ஸ்ட் நைட் ரூம்ல விடுவியா?
நான் முடியும் நாடி போன போக்கில் பால் சப்ப கொண்டுட்டு போனேன் பாரு, போட்டு தலையில போட்டு உடச்சிட்டு திரும்ப எங்க அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன்.
சரி, உடைச்சிட்டு வந்துட்ட.
அடி பாவி செரிக்கல, ஒரு புள்ள வீட்டுக்கு வந்தா 2 மாசம் வச்சுக்கிறதுல நீங்க அவ்வளோ கொடுமைப்படுத்திட்டாரு எங்க ஆய்காரி. அவ பார்த்து ஒருத்தர் கட்டி வச்சா பாரு, இன்ஜினியர்.
யாரடி அது? இன்ஜினியரா?
ஆமாடி அக்கா, போடி சக்காலத்தி உன்ன மாதிரி ஆசை பிடிச்சது எங்க ஆய்காரி.
ஐயோ, சரியான வருமானமாச்சாடி.
அவ சொல்றா, நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ண கொத்தனாரு.
முத்துலட்சுமி.
கேளடி சக்காலத்தி, ஏண்டி நான் லவ் பண்ணேன் பாருடி, அவன் லவ் பண்ண எனக்கு கொத்தனாருக்கு ஏதோ ஒத்த ஒத்தையா சம்பளமா, இன்ஜினியருக்கு கத்த கத்தையா வருவான்னு கட்டி கொடுத்தாரு.
ஆமா. சரி. ஆமா, அதத்தான் நானும் சொன்னேன்.
இவன் பரவாயில்லடி, அவன் பண்ணா பாரு பஸ் ஸ்ட்ரீட் ரூம்ல எப்ப ஆரம்பிச்சானே தெரியலக்கா.
எப்படி?
நான் போறேன்டி பால் சப்பை கொண்டுக்கிட்டு டேப்பை எடுத்து கட்டில மெத்த பீரெல்லாம் அளந்துக்கிட்டு இருக்காண்டி.
எதுக்குடி?
என்னன்னு தெரியல, எவ்வளவு சரி வரிசை எதுவும் கம்மியா கொண்டு போயிட்டோம் போல இருக்கு.
ஒருவேளை நீ அளவு கம்மியா போயிட்டியோ?
அப்படி நினச்சிக்கிட்டு இருந்தேன்டி. திடீர்னு பார்த்து நோட்டாவே பேனா என் கையில கொடுத்து விட்டான். என்னன்னு கேட்கிறேன், தவளை பணம் எத்தனை, குண்டா எத்தனை, தவளை இது டம்ளர் தட்டு எத்தனை கொப்புறானே எழுதிக்கிட்டு இருக்கேன்டி, எழுதிக்கிட்டு இருக்கேன்டி.
இதெல்லாம் இப்ப தேவையாடி? இதெல்லாம் இப்ப தேவையா?
விட்டான அதோட திடீர்னு பார்த்து நைட்டு 12:30 மணி இருக்க முடி கடை போடி சக்காலத்து கேள்வி நடந்து சாடி நடந்து சாடிக்கிறாளே, அது நடந்து தெரியுமாடி உனக்கு?
சரி, நடந்துச்சாடி?
அவன் சொல்றான் திடீர்னு கடப்பாறையும் மம்பட்டி தூக்கிட்டு வாங்குறாண்டி.
சரி,
எதுக்குன்னு கேட்க மாட்டேன். சரி ஏண்டி நடு வீட்டில் குழிய தோண்டணுங்கிறாண்டி.
எதுக்குடி நடுவுல குளியணுன்றானா? ஏன் உன்னைய போட்டு புதைக்கிறதுக்கா?
அப்படியாவது பண்ணிருக்கலாம்ல.
சரி.
எடுவட்ட பையன் அன்னைக்கு தான் புது வீடு கட்டானா, குழிய தோண்டி பில்லரை எழுப்பணுங்க அடி எடுவட்ட பையன்.
அதுக்கு நீ என்னடி சொன்ன?
எனக்கு வந்துச்சு பாரு, இந்த ரெண்டு மனுஷனே என்னை விட்டு போட்டு போய் மூணாவது கொத்தனார் பையனும் போயிட்டான்.
என்ன? சரி,
எனக்கு வந்து மாட்டுறதுல இப்படியாக்கா மாட்டணும். இருந்த வயத்தை சொன்னேன் பாரு ஒரு வார்த்தை, இவன் கூட வாழ்ந்தாலும் சரி வாழாட்டியும் சரி, எடுவட்ட பேர பிள்ளரை அப்புறம் எழுப்புடா, ஃபர்ஸ்ட் புள்ளைய எழுப்புடான்னு டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
என்னன்னு? ஆமா, டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
அத்தோட அவன் கூட வாழ முடியாது. வாழ முடியுமா மச்சான்? வாழ்ந்தாலும் உன் கூட வாழலாம், அங்கே வாழ முடியுமா?
அது யார் கூட
கேளுடி, அங்கே ஒரு மச்சான் கரெக்ட் பண்ணி வச்சுட்டேன். கேளுடி, அதோட kachceriக்கு ஆட வந்துட்டேன்டி.
எந்திரிக்கவே முடியலையா? சரி,
ஆட வந்த இடத்துல சும்மா ஆடி விடுறாங்க என்னைய.
அங்க என்ன பண்ணாங்க?
இந்த ஆடியோ கலப்பையா இருக்கானடி, பரம கூட பரவாயில்ல, ஒரு போட்டா எங்கடி காணாமனு.
இந்த பரமா அவன் என்ன கோயம்புத்தூருக்கு போறேன் திரும்பி வாரேன், கோயம்புத்தூருக்கு போறேன், என்னடி வேலை?
அவன் எதுக்கு தான் போறான்னு தெரியல, எதுக்கு தான் வர்றான்னு தெரியலடி. என்னை ஆடிக்கிட்டு இருப்பேன், கண்ணடிப்பாண்டி.
கண்ணடிப்பான் கொல்லா வேண்டி.
பல்லா பையன்.
ஆனா நீ பாரு, அடிக்கிறவனை விட்டுவிட்டு அடிக்காத சொல்றேன் பாரு.
பாத்தேடி ஆரியா பாவண்டி அவன் தம்பிடி.
சவுந்தர பார்த்தா நீ சொல்லலாம். ஏ
அடுத்து நான் சொல்ல முடியும் கேளு சக்களத்தி.
மொகர சொல்லு.
அதோட விடுவானா? நான் பார்க்காத மாதிரி ஆடிக்கிட்டு இருப்பேன், நாக்க சொல்லட்டு வாண்டி.
ஆமா சொல்லட்டுவான்
உனக்கு என்ன தானே பிரச்சனை, மேக்கப் ரூமுக்கு வான்ட்டேன்.
வான்னு சொல்லிட்ட.
வந்துட்டாண்டி. உனக்கு என்ன பிரச்சனைன்னு என்னை லவ் பண்றேன்னு சொன்னான்.
சரி,
ஏன்டி விற்கிறது? ஏன் விற்குது? நான் அழகா இல்லையா? உன் முகரைக்கு நான் அழகா இல்லையா? அடி சக்களத்தி. நான் சொல்லிட்டேன், லவ் எல்லாம் பண்ண நான் வரல, விடிஞ்சா கல்யாணத்தை பண்ணுனே.
4 kachceri. 8000 ரூபா.
கல்யாணத்தை பண்ணால சும்மா இருக்கணும்ல, பயப்படாம அவங்க வீட்டுக்கு கூட்டி போயிட்டாண்டி.
சரி, ஆமா போயிட்டானா?
போனது போனால அவன் பாட்டு இருக்க வேண்டியதானே.
கலபாத்தியா.
போன போட்டு புதுக்கோட்டையில எத்தனை ஆடியோக்கார பயலுக்கு இருக்காங்களோ எல்லாருக்கும் போன போட்டு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் வைக்கிறேன், எல்லாருக்கும் வாங்கட பார்ட்டி வைக்கிறேன்னு சொல்லிட்டான் போல இருக்கு.
எல்லாருமே வந்துட்டாங்க.
ஆடியே எல்லாம் வந்துட்டாங்கடி. வந்தது சும்மா இருக்கணும்ல நீ. ஏதோ சரக்கு வாங்கி கொடுத்த, பிரியாணி வாங்கி கொடுத்தா திருட்டு வர வேண்டியதானே.
ஆமா சரி.
இவன் குடிச்சிட்டு வர்றாண்டி, மட்ட மல்லாக்கா ஆடிக்கிட்டு இப்படி வர்றாண்டி. வந்தது வந்தா செவனுக்காம மட்ட மலக்கா படுத்து தூங்கிட்டாண்டி. தூங்கினானு சும்மா இருக்காம இவன் 2:30 மணிக்கு படுத்துறாண்டி.
என்னடி ஒண்ணா?
உன்னை ஏத்துறாண்டி, உன்னை இறக்குறாண்டி சக்களத்தி, உன்னை திருவுறாண்டி, உன்னை சொருவுறாண்டி.
எதாடி அடி எடுவட்ட முண்டை எதை?
அடி ஆண்டி, முதல் நாள் kachceri போனோம் பாரு, மிக்சர் பண்ண சவுண்டை ஏத்துறேன் போனேன் பாரு.
ஆமா, முத நாள் kachceri போனேன் பாரு, போனோம் அப்படி பேசு.
ஆமா நீ வரல அன்னைக்கு போனேன் பாரு, சவுண்டை திருவுறன்னுட்டு மிக்சர் போடல, என் மூக்கா பிடிச்சி ஒரு திருவுனா பாரு. அதோட ஆணு கத்துறேன், துணியை வச்சு வாயில அமுக்குறாண்டி.
ஆத்தாடி.
அதெல்லாம் விடணும்ல, சவுண்டை ஏத்துற இறக்குறேன்ட்டு என் முடியா பிடிச்சி ஏத்தி இறக்குனான் பாரு. இருந்த 8 மசரும் போச்சு, இந்த ஊருக்கு 8 மசரும் வச்சு ஆடிக்கிட்டு இருக்கேன். இவன் கூட வாழ முடியுமா?
இதுவே அழகா இருக்குடி.
இருந்தா சொல்லிட்டு தன்னானே நானே தன்னே நானே நன்னே தன்னானே நானே தன்னே நானே நன்னே தன்னானே நானே நன்னே தன்னானே நானே நானே நன்னே.
ஓடு.
அப்பா இருந்தாலும் இருந்தாலும் மாமனை பத்தி ஒரு பாட்டு படிக்கிறேன்டி.
மாமனை பத்தி பாடுறியா? இங்க வா. இது ஏன்டி சும்மா கிடக்க மாட்டேங்குது? இதை வேற கூட்டியாந்து இந்த கொடுமையாடி.
ரொம்ப ரொம்ப நாளாச்சு எங்க மாமனை பார்த்து.
அடுத்த வேலுமுருகண்டி
எங்கடா போன எடுவட்ட பையல வெறும் ஐயப்பங்கள் பச்சையா பார்க்க வேண்டியதா இருக்கு.
கடவுளே.
மறி கொழுந்தே ஏ மல்லிகைப்பூவே,
சரி. அடடடடடடா.
மறி கொழுந்தே
ஏ மல்லிகை பூவே, ஏ மல்லிகை பூவே.
மறி கொழுந்தே மாமனுக்கு புடுக்கு இல்லையா?
ஏய், மாமே மயம் பிடிக்கலையா?
ஏண்டி அப்படியாக்க நானும் பாடுனேன்.
மாமே மயம் பிடிக்கலையா?
மாமன் புடுக்கலையா? சாரி ஏண்டி சிரித்த முடியும் எகிரிட்டு எட்டி முடியும் அப்படியா? ஆமா.
உன்னைய பார்த்தது கலைக்குழு தலைவருக்கு வருதான்.
என்ன மூத்தரமா
ஏய், முதல் தர அழகான பாட்டு.
பாட்டாடி? நான் கூட என்னமோ எது நினைச்சிட்டேன்.
இல்லடி, உங்க ரெண்டு பேருமே பார்க்கல எனக்கு ஒரு மாதிரி தாண்டி இருக்கு.
மாறிதான் இருக்கும்.
நான் அங்கே போனேன்.
அதனாலதான் தட்டி மாலை போடாம இருக்கிறா எழுட்ட பயல. தொடாம பேசியதா இருந்தாலும் விட்டு.
இல்லை, நான் மேடைக்கு பின்னாடி போனேன்னா உன் அழகு என்னை வா வான்னு இழுக்குது.
ஆமா,
அதனால
இங்க தொட்டா 200,
இல்லடி.
600. சும்மாலாம் ஓசிலாம் இங்க எல்லாம் இல்லை.
என்ன இப்படி பண்றா? வர்ணிக்கலாம்னு வந்தேன்டி.
அப்படியா மச்சான்? 5 ரூபாய்க்கு என் மசூரத்துக்கு வாங்கிட்டு படி. 5 ரூபாய் வாங்குறான்.
உன்னை வர்ணிச்சுக்கலாம்னு வந்திருக்கேன்டி.
நல்ல பாட்டை பாருங்க மச்சான், நல்ல பாட்டை பாடுங்க.
நல்ல பாட்டா? சரி, நேரு அழகா நெல்லு. அப்படிதான் வர்ணிச்சுக்கிறவா?
நல்ல பாடங்க.
நல்ல பாட்டு. கதை வச்சா அத்தடி.
உனக்கு விளக்கமா தடி எடுவட்ட பயல். என்ன ஓனர் என்னடி? ஏண்டி காசு கொடுத்தா கூட கொடுக்காட்டி போறாரு. நான் பாட்டு 150 ரூபாய்க்கு வீடு போயிருவேன்.
சரி இருக்கட்டும், உனக்காக அப்படியே பாட்டு ஆடுற மாதிரியா?
சரி மச்சான், ஆடுற மாதிரி பாடுங்க மச்சான்.
எல்லாரும் எல்லாரும் வாங்கம்மா, எல்லாருமே வாங்க. ஆடலோடு பாடலாக.
ஆடாத வண்டியிலே அதிராத கொண்டையிலே அதிராத கொண்டையிலே புமால பூ முடிஞ்சு அம்சவள்ளி வந்திருக்கா. ஒரு அமலங்க பத்திரமையா.
மன்னார்குடி கலகலக்கா மதுரை ஜில்லா மணமணக்கா ஆண்டிப்பட்டி சிலு அரசம்பட்டி கம கமக்க
ஏனையெல்லாம் கதகங்க வீரவாணி விருகிருக்க நம்ம விருகிருக்க கம்பமெல்லாம் கதகதங்க.
கோழியத்தான் பத பதக்க பெரிய குளம் கசகசக்க.
கொண்டு படபடக்க வாடி பட்டி பளபளக்க.
உசிலம்பட்டி ஊத்துக்கட்ட சேட்டப்பட்டி நம்பிப்பட்ட
அரியப்பட்டி கரிச்சப்பட்ட அரியப்பட்டி வேர்த்து கொட்ட.
திருப்புவனம் சொக்கினிக்க சிவகங்க சிக்கினிக்க.
வருஷ நாடு சாயவாடி வாட ஊரு கருக பெருசப்பட்டி அந்த பூசலூர் கருக.
ஆடி வந்த ஆடி வந்த ஆட்டம் என் மேல பல மைனருக்கு நோட்டம். சும்மா ஆடி வந்த ஆடி வந்த ஆட்டம் இது குத்தகைக்கு கொடுக்காத தோட்டம்.
போட்ட பைய ஊர் ஊரா தெரிஞ்ச பைய
ஊரையட்டி பார்த்த பையா குப்புறத்தான் விழுந்த பையா.
ஊரையட்டி பார்த்த பைய குப்போட்டதான் விழுந்த பைய
ரெண்டாமான போன பையா ரொம்ப வந்தா வளர்ந்த பையா அடாதுன்னு வளர்ந்த பையா அடாமலே கவுந்த பையா வெட்டி கட்டா விட்டா பையா வெந்தி வெந்தி நடந்த பையா. ஏய் ஒத்த கருப்பு போட்ட பையா உரசி உரசி சேர்ந்த பையா
பைய வீணாகத்தான் போன பைய
சண்டைக்கு தான் வந்த பையா தங்கதுக்கு நின்ன பையா. ஐயோ கடல பையா ஒருத்த சும்மா வெட்டி பையா ஒருத்த தெருவில் கடந்த பையா ஒருத்த தனா மறந்த பையா ஒருத்த கடத்தருவ காணாத தங்கம் இத களவாட போறது இந்த சிங்கம்.
இது கடத்தருவே காணாத தங்கம் இது களவாட போறது இந்த சிங்கம்.
நான் இருக்கேன் மஞ்சள் அரைக்க நீ வாரியா, நஞ்ச வெளியா நான் இருக்கேன் நாத்து நட நீ வாரியா.
திருவிழாவ நான் இருக்கேன் உரியடிக்க நீ வாரியா, வாய்க்காலா நான் இருக்கேன் வழி மறிக்க நீ வாரியா.
மரமா நான் இருக்கேன் கல்லெடுக்க நீ வாரியா, வந்த காலா நான் இருக்கேன் கூட பின்ன நீ வாரியா. கரமேடா நான் இருக்கேன் சிலம்பு சுத்த நீ வாரியா, பஞ்சாரமா நான் இருக்கேன் கொடி உடைக்க நீ வாரியா. முந்திரி கடா நான் இருக்கேன் நரி வரட்ட நீ வாரியா. நான் ராக்கு முத்து ராக்கு என்ன தொட்டு தாங்காக அட நாக்கு மொழி மூக்கு எல்லாம் நல்ல நல்ல சோக்கு. இது ஆம்பளைய பார்க்காத காத்து என்ன அப்படியே அள்ளி எடுத்து போத்து. இது ஆம்பளைய பார்க்காத காத்து என்ன அப்படியே அள்ளி எடுத்து போத்து.
நன்றி நன்றி நன்றி. அந்த வகையில்.